Hi, hello, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். GEM BRIO PICTURES தயாரிப்பில் VISHAL VENKAT டைரக்ஷனில் அர்ஜுன் தாஸுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் BOMB. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய புதிய POSTER படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ரத்தா ஸ்ரீநாத் இப்போ ரீசெண்டாக ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான சாட்டன் ஃபேப்ரிக்கில் சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை பொங்கல் விஷஸோட கன்வே பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. பிடிஜி யூனிவர்சல் தயாரிப்பில் கிரிஷ் திருக்குமரனுடைய டைரக்ஷனில் அருண் விஜயோடைய நடிப்பில் சாம் சிஎஸ் உடைய மியூசிக்கில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்டை தலை. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய POSTER படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. நமிதா பிரமோத் அவங்களுடைய க்யூட்டான ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி பொங்கல் அண்ட் சங்கராந்தியோட விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தியா சினி கிரியேஷன் மற்றும் ரூல் பிரேக்கர்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ரிங் ரிங். இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் சக்திவேல் அண்ட் இந்த படத்தினுடைய புதிய POSTER இவ படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அஞ்சலி வந்து இப்போ ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க லெஹெங்கால. அண்ட் அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி சங்கராந்தி மற்றும் பொங்கலுக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. கே குமார் தயாரிப்பில் பிரசாந்த் பாண்டியராஜனுடைய டைரக்ஷனில் ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில் சூரியோடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மாமன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய FIRST LOOK POSTER பொங்கலை முன்னிட்டு படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. அமலா பால் அவங்களுடைய பேபியோட ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க சாரியில். அண்ட் அந்த ஃபோட்டோஸை அவங்களுடைய ஹஸ்பண்டும் சேர்த்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணி பொங்கல் விஷஸை சொல்லியிருக்கிறாங்க.
Western Ghats production மற்றும் நேனி என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் டெலிஸ் கருணாகரனுடைய டைரக்ஷனில் விஷ்ணு விஜயுடைய மியூசிக்கில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து த்ரீ டி, அதாவது த்ரீ டி ஃபார்மேட்டில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் லவ்லி த்ரீ டி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மேத்யூ தாமஸ் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஏப்ரல் ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அசோக் செல்வன் அவங்க ஒய்ஃப் கீர்த்தியோட சேர்ந்து தலைப்பொங்கலை கொண்டாடி இருந்தார். அண்ட் அந்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஓம்பலே ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் மகா அவதார் நரசிம்மான்ற திரைப்படம் வந்து உருவாகிட்டு வருது. இந்த திரைப்படத்துக்கு சாம் சிஎஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் இப்போது ஏப்ரல் தேர்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு ப்ரொமோ மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. அக்ஷயா ஹரிஹரன் பியூட்டிஃபுல்லான சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் நெல்சன் திலீப்குமாருடைய டைரக்ஷனில் ரஜினிகாந்த் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிறதுக்காக ரெடியாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஜெயிலர் டூ. அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் ரஜினிகாந்த் அவர்கள்னும் போது it's pan India மூவியாக தான் இருக்கும். அதனால இந்த படத்தினுடைய டீசரை வந்து தெலுங்குலேயும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சம்யுக்தா ஷான் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. அன்வர் ரஷீத் என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் சிராஜ் ஸ்ரீனிவாசன் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பிரவீன் கூடு ஷெப்பு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஷாபின் ஷஹீர் மற்றும் பேசில் ஜோசப் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து செத்து சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
Nayanthara and அவங்களுடைய ஃபேமிலியோட சேர்ந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெண்டு குட்டி ட்வின்ஸ் அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் விக்கியோட. அண்ட் அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் தமிழ்லேயே அழகான கேப்ஷனோட பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை வந்து அவங்க ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் அத்வாய் சந்தனுடைய டைரக்ஷனில் ஹிந்தியில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து Loveapa. அண்ட் இந்த திரைப்படம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய நடித்து டைரக்ட் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டான திரைப்படம் தான் லவ் டுடே தமிழில். அந்த படத்தினுடைய ரீமேக் ஆஃப் ஹிந்தி தான் வந்து இந்த Loveapa. ஸோ இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஜுனித் கான் மற்றும் குஷி கபூர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து பிப்ரவரியில் ரிலீஸ் ஆக போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அமிர்தா அவங்களுடைய சல்வார் சூட்டில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி பொங்கல் மற்றும் சங்கராந்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஹாப்பி ஹவர்ஸ் தயாரிப்பில் எம்சி ஜித்தனுடைய டைரக்ஷனில் கிறிஸ்டோ சேவியருடைய மியூசிக்கில் நஸ்ரியா நசீம் மற்றும் பேசில் ஜோசஃபுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் சூக்ஷ்ம மந்தர்ஷினி. அண்ட் இந்த திரைப்படம் வந்து super duper box office collection வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி வாங்கியிருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வியூஸ் கொண்டு ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. சாக்ஷி அகர்வால் அவங்களுடைய தலை பொங்கல் செலிப்ரேஷனுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே கேப்ஷனில் நிறைய பேர் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் எப்பவுமே உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay எக்ஸ் தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.